Super star Rajinikanth இந்த வயசுலையும் இவ்வளவு ஒரு எனர்ஜியோட ஒரு மனுஷன் இருக்க முடியுமா அப்படின்னா அதுக்கு நம்ம ரஜினிகாந்த் தான். அந்த அளவுக்கு எனர்ஜியோட பேக் அண்ட் பேக் படங்களில் நடிச்சிட்டு இருக்காரு. ஸோ லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷனில் கூலி படத்தை நடத்தி முடிச்சுட்டு இப்போ ஜெயிலர் டூ படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. ஸோ கூலி படம், கூலி வந்து லோகேஷ் வந்து விக்ரமை பார்த்த உடனே லோகேஷை கூப்பிட்டு பாராட்டினாரு. ஸோ கமலனுடைய தீவிர ரசிகனான லோகேஷ் கனகராஜ் வந்து கமலை வச்சு விக்ரம் படத்தில் அப்படி ஒரு சம்பவம் பண்ணார். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா கமலோட ஒரு இந்த ஃபஸ்ட்டு ஒரு டீசர் விட்டுருப்பாங்க, படத்தினுடைய அறிவிப்பு டீசர். அதில் வந்து பார்க்குறப்ப ஆரம்பிக்கலாமா அப்படின்னு சொல்லி கமல் வாய்ஸில் சூப்பராக இருக்கும் அந்த டீசர். ஸோ ரஜினியை வச்சு பண்ணுறப்ப அதை விட என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா முடிச்சிடலாமா அப்படின்னு ரஜினியோட ஸ்டைலில் ஒரு டீசர் கொடுத்துருப்பாரு. ஸோ அதுதான் அவரோட ஸ்டைல், அந்த மேக்கிங் ஸ்டைல். ரெண்டு பேருக்குமான அந்த டிஃப்ரென்சியேஷன் ரொம்ப அழகாக பண்ணி காமிச்சிருந்தாரு. ஸோ கூலி படத்தில் பார்த்தீங்கன்னா ரஜினியை தாண்டி வந்து அவ்வளவு நடிகர்கள் உள்ளே கொண்டு வந்து வச்சிருக்காரு, ஒரு பான் இண்டியா படமாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால. ஸோ ரொம்ப நாள் கழித்து சத்யராஜ் உள்ளே சேர்ந்து நடிச்சுட்டு இருக்காரு. அதை தாண்டி வந்து பாலிவுட்லேருந்து அமீர்கான் உள்ளே வந்திருக்காரு. அதே மாதிரி கர்நாடகத்துலேருந்து உபேந்திரா நடிச்சிருக்காரு. ஸோ கேரளாலேருந்து ஜாகிர் ஜோபின், அவர் வந்து ஒரு நல்ல ஆர்டிஸ்ட்டு, மஞ்சுமல் பாய்ஸில் கூட கலக்கியிருந்தார். அவர் மலையாளத்துலேருந்து உள்ளே இருக்கார். இதை தாண்டி வந்து ஸ்ருதிஹாசன், அபிராமின்னு ஒரு பெரிய ஸ்டார் காஸ்டே உள்ளே இருக்காங்க. ஸோ படத்தினுடைய மொத்த படப்பிடிப்பு முடிச்சு இப்போ போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கில் ரொம்ப தீவிரமாக கவனம் செலுத்திட்டு இருக்காரு லோகேஷ் கனகராஜ். ஸோ லோகேஷ் வந்து நிறைய பேட்டிகளை சொல்லியிருக்காரு. அதாவது நான் கமலுடைய ரசிகராக இருந்தாலும் ரஜினி சார் படங்களை நிறைய பார்த்துருக்கேன். எனக்கு அவர் நடித்த படங்களை ரொம்ப பிடிச்ச படம் அண்ட் பிடிச்ச கேரக்டர் அப்படின்னா தளபதி படத்துலேருந்து தேவா கேரக்டர் அப்படின்னா சொல்லியிருந்தாரு. ஸோ அந்த ஒரு ஞாபகமாக தான் கூலி படத்தில் வந்து ரஜினியோட பேர் தேவா அப்படின்னு வச்சிருக்காரு. அது மட்டுமல்ல, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து தமிழ் இண்டஸ்ட்ரியில ஒரு நடிகராக உள்ள வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆகஸ்ட் மாதம் பதினஞ்சாம் தேதி வந்து ஐம்பது ஆண்டுகள் ஆகிறது. ஸோ அவரோட ஒரு கோல்டன் ஜூப்ளி இயர். அதனால தான் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி அந்த கூலி படத்தை ரிலீஸ் பண்ணி சூப்பர் ஸ்டார் ரஜினிக்கு வந்து ஒரு ட்ரிபியூட் பண்ணுறாங்க படக்குழு. சன் பிக்சர்ஸ் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக இந்த படத்தை தயாரிச்சிருக்காங்க. மியூசிக் அனிருத். ஸோ முழு கவனத்தோடு இந்த படத்தை மியூசிக் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு மிகப்பெரிய சம்பவம் இருக்க போது அடுத்த மாதம் ஜூன் எண்டில் ஃபஸ்ட்டு சிங்கிள் ரிலீஸ் ஆக போகுது. அதனால ரொம்ப ஒரு எனர்ஜி லெவலோட இந்த படத்தில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் மாநகரம் படத்துலேருந்து விக்ரம் படம் வரைக்கும் எல்லாத்தையுமே சூப்பர் டூப்பர் ஹிட்டு. லியோ படம் மட்டும்தான் ஒரு கலவையான விமர்சனம் பெற்றுத்தந்த படமாக இருந்தது லோகேஷ்க்கு. அதை இதில் ஃபில் பண் பண்ணுற விதமாக ஆயிரம் கோடி ரூபாய் கலெக்ட் பண்ணி ஒரு பான் இண்டியா படமாக கொண்டு வந்து நிப்பாட்ட போகிறாரு கூலி படத்தை. அந்த அளவுக்கு ஒரு எஃபர்ட்டை போட்டிருக்காரு. ஏற்கனவே ரஜினியோட கெட்டப்லாம் பார்த்தோம், ஃபர்ஸ்ட் லுக்கில் அவ்வளவு செமையாக இருந்தது. மாசா படம் வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நிச்சயமாக அந்த படம் ஒரு பெரிய லெவலில் பேசப்படுற படமாக இருக்கும். அதை தாண்டி உடனே பேக் அண்ட் பேக் நெல்சன் டைரக்ஷனில் ஜெயிலர் டூ படத்துக்கு ஜம்ப் ஆனார் சூப்பர் ஸ்டார். ஸோ சென்னை சபர்பனில் இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் ஷூட்டிங் ஆரம்பித்தாங்க. ரஜினியோட அந்த வீடு ஃபஸ்ட்டு ஜெயிலர்லேயே பார்த்துருப்போம். சென்னை சபர்பனில் ஒரு சின்ன இண்டிவிஜுவல் ஹவுஸு, அதில் தான் ஷூட் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி அதே இடத்துல டேக் ஆஃப் ஆகுது பார்ட் டூவும். பார்ட் ஒன்ல இருந்த ரம்யா கிருஷ்ணன், அப்புறம் ரம்யா கிருஷ்ணனோட தவிர்த்து அவங்க மருமகளாக நடித்த அந்த முருளான் அவங்களும் இருக்காங்க. அப்புறம் யோகி பாபு இருக்காரு. ஸோ இதை தாண்டி இன்னும் பல நடிகர்கள் உள்ளே வந்திருக்காங்க. எப்படி வந்து ஃபர்ஸ்ட் பார்ட்டில் வந்து மோகன்லால், சிவராஜ்குமார் இருந்தாரோ அவங்க ரெண்டு பேரும் படத்தில் இருக்காங்க. ஸோ மலையாளத்துலேருந்து வந்து மோகன்லால் இருக்காரு. அது மாதிரி கன்னடத்துலேருந்து வந்து சிவராஜ்குமார் இருக்காரு. ஆந்திராலேருந்து வந்து சுனில் இருந்தார் ஃபர்ஸ்ட் பார்ட்டில். இதில் சுனிலை தாண்டி பாலையா உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. ஸோ பாலையாவுக்கு ஒரு முக்கியமான ரோல் இருக்குது, அதனால அவர் உள்ளே இருக்காரு. இவங்களை மட்டும் தாண்டி ஃபர்ஸ்ட் பார்ட்டில் வந்து ஜாக்கி ஷெராஃப் உள்ளே இருந்தார் பாலிவுட்லேருந்து. இந்த பார்ட்டில் வந்து இன்னொரு முக்கியமான ஒரு ஆர்டிஸ்ட்டை உள்ளே இறக்கியிருக்காங்க பாலிவுட்லேருந்து. ஸோ அவரோட காம்பினேஷன் சீன் தான் கேரளாவில் ஷூட் பண்ணுறதா இருந்தாங்க. சென்னை ஷெடியூலை முடிச்சு அப்புறம் கேரளாவில் பாலக்காட்டில் ஒரு பத்து நாள் ஷூட் பண்ணாங்க. அதை முடிச்சுட்டு சென்னை திரும்பினார். ஸோ இருபத்தெட்டாம் தேதி வரை, அதாவது நாளை வரைக்கும் அந்த ஷெடியூல் பிளான் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அங்கே ரெயின் ஸ்டார்ட் ஆகிடும் அப்படிங்கிறதுனால அதை முடிச்சுட்டு சென்னை திரும்புறதா பிளான்ல இருந்தாங்க. ஸோ ரஜினி மற்ற ஆர்டிஸ்ட் சம்மந்தப்பட்ட காட்சிகள்லாம் ஷூட் பண்ணாங்க. ஸோ பாலிவுட்லேருந்து ஒரு முக்கியமான ஆர்டிஸ்ட் உள்ளே வரதா இருந்தார். அவரோட சேர்த்து வந்து காம்பினேஷன் ட்ரை பண்ணாங்க. அவர் வரத்து கொஞ்சம் டிலே ஆனதுனால ரஜினி ஒரு நாள் வெயிட் பண்ணி பார்த்தாரு. ஸோ அவருக்கு டேட்ஸ் கரெக்டாக அமையலை அப்படிங்கிறதுனால இன்னும் ஒரு வாரம் டிலே ஆகுங்கிறதுனால ரஜினி தன்னுடைய படப்பிடிப்பை ஒரு வாரத்துக்கு முன்னாடியே முடிச்சுக்கிட்டு கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி சென்னை திரும்பிட்டாரு. விமான நிலையத்தில் பத்திரிகையாளர்லாம் கேட்டாங்க. வழக்கமாக அவரோட ஸ்டைலில் பேட்டி கொடுத்துட்டு வந்தார். நல்லா போயிட்டு இருக்கு ஜெயிலர் டூ ஷூட்டிங்கு. அநேகமாக அந்த ஷூட்டிங் வந்து டிசம்பர் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு அவரே லீடும் கொடுத்துட்டு போயிட்டாரு. அதனால டிசம்பர் மாதம் வரைக்கும் ஜெயிலர் டூ படத்தினுடைய படப்பிடிப்பு ஒவ்வொரு பகுதியாக இருக்கும். ஏன்னா மல்டிபிள் ஸ்டார்ஸ் உள்ளே இருக்காங்க, அவங்களோட டேட்ஸ் எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி ஷூட் பண்ணணும் அப்படிங்கிறதுனால டிசம்பர் வரைக்கும் படப்பிடிப்பு இருக்க போகுது. ஸோ கூலி படம் ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி நமக்கு சுதந்திரத்தை முன்னிட்டு பதினாலாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. அது எப்படியும் ஒரு ஒரு மாதம் அந்த வைப்ஸ்லேயே ஓட்டிடும். அதுக்கப்புறம் வந்து தீபாவளி கழித்து எகைன் வந்து இந்த படத்தோட ஷூட்டிங்கெல்லாம் முடிச்சு இந்த படம் அநேகமாக வந்து அடுத்த ஆண்டு ஏப்ரல் பதினாலாம் தேதி வருஷப்பிறப்புக்கு தான் ரிலீஸ் பண்ணுற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ சன் பிக்சர்ஸ் தான் இதையும் தயாரிக்கிறாங்க. அனிருத் தான் மியூசிக் பண்ணுறாரு. ஸோ அவருக்கும் back and back super star படம், சன் பிக்சர்ஸ்க்கும் back and back super star படம் அப்படிங்கிறதுனால மிகுந்த இன்வால்மெண்ட்டோட கொண்டு வராங்க. ஸோ ரஜினியோட பொன்விழா ஆண்டில் ஜெயிலர் டூ படம் ரிலீஸ் ஆக போகுது. அதுவும் ஒரு பேன் இண்டியா படமாக ரிலீஸ் ஆகும். வசூலில் ஒரு மிகப்பெரிய சாதனை பண்ணும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஏன்னா ஜெயிலர் படம் தான் தமிழ் இண்டஸ்ட்ரியில் முதல்ல ஐநூறு கோடி தாண்டின படமாக இன்னைக்கு இருக்கு. அறுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் கலெக்ட் பண்ணி ஒரு மிகப்பெரிய ரெக்கார்ட் பிரேக் பண்ணியிருக்க வசூலில். அதை தாண்டுற விதமாக நிச்சயமா இந்த படம் இருக்கும் அப்படின்னு நம்ம நெல்சனும் சொல்லியிருக்காரு. நிச்சயமா ஒரு பெரிய வைப்ஸை கிரியேட் பண்ண போகுது இந்த ரெண்டு படமும். இதை தாண்டி அடுத்த படமும் ஒரு முக்கியமான டைரக்டர் கூட இணைய போறாரு ரஜினிகாந்த். அதற்கான கதை விவாதங்கள் அப்பப்போ போயிட்டு இருக்கு. ஸோ இந்த ஷூட்டிங் முடிச்ச உடனே அதுக்கு ஜம்ப் ஆயிடுவார். அநேகமாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரியில் அந்த படத்தோட ஷூட்டிங்க்கு தலைவர் போகிறதுக்கு எல்லா வாய்ப்பும் இருக்குது. ஸோ Thalaivar one seventy one Coolie, Thalaivar one seventy two Jailer two. So இந்த ரெண்டு படங்களுமே ரஜினி ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சம்பவமாகவும் ஒரு தேட்டரில் ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருக்க போது அஹ் நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ தலைவர் வந்து இந்த கேரளா ஷெடியூலை ஒரு வாரம் முன்னாடியே முடிச்சதுக்கான ரீசன் இதான். அவரோட காம்பினேஷன் ஆர்டிஸ்டோட டேட்ஸ் கிடைக்காதனால ஷூட்டிங் தள்ளி போச்சு. அதற்கேற்றார் போல் அங்கே கேரளாவில் மழையும் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிருச்சு. அதனால வந்து இப்போதைக்கு ஷூட்டிங்கை போஸ்ட்போன் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ எல்லாரும் சென்னை திரும்பிட்டாங்க. ஹெவி ரெயின் கேரளாவில் போயிட்டு இருக்கிறதுனால சன் பிக்சர்ஸும் வந்து அஹ், அந்த டேட்ஸை மாற்றி எப்படி பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ சென்னையில் வேற எங்கேயாவது ஷூட் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி அஹ், நெல்சனோட ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. அதற்கான ஒரு டிசைட் பண்ணி அந்த தேதியெல்லாம் ஓகே ஆனால் ஒன் ஆர் ஒன் ஆர் two டேஸில் அதனுடைய ஒரு அப்டேட்டும் தெரியும். நன்றி.